தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனி சிறப்பான மாலை வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, அப்படியே கூட லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டம், தென் கடலோர மாவட்டம், உள் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தி எட்டு எட்டு மாவட்டங்களிலும் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடும் பனிப்பொழிவு காணப்படும். அதாவதுங்க இப்போவே பார்த்தீங்கன்னா குளிர் வந்து தாங்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போவே பார்த்தீங்கன்னா உயர்ந்து விட்டது கடுமையான பனிப்பொழிவு. இப்போ பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள், அதாவது தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, ஒசூர், மைசூர். அதாவது மைசூர் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபத்தி இருபத்தி நாலு டிகிரி கீழே தான் போயிடுச்சு இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா. பகல் நேரத்தில் வேணால் இருபத்தஞ்சி இருபத்தொம்போது டிகிரி தான் அடிக்குது வெயில். ஆனால் இரவு நேரம் பார்த்தீங்கன்னா மைனஸ் பதினெட்டு டிகிரி, பத்தொம்போது டிகிரி. இப்போ டெல்லியெலாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் பதினஞ்சு டிகிரி, பத்து டிகிரி கீழே. ஏன்னா இப்போ வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கடுமையான ஒரு குளிர். எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டம், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டம், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வட உள் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்களில் கடும் பனிப்பொழிவு காணப்படும். எனவே பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இன்று முதல் இரவு நேரத்தில் நீங்கள் எங்கே போனாலும் சரி, ஊருக்கு போனாலும் சரி, வயலு வயலை வேலை பார்க்க போனாலும் சரி, நீங்கள் எங்கே போனாலும் எல்லாருமே சொற்றை மறக்காமல் போட்டு போங்க. ஏன்னா இரவு நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் கடும் பனிப்பொழிவு காணப்படும். குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களில் மிக மிக அதிகமான குளிர் பனிப்பொழிவு காணப்படும். எனவே எல்லாருமே சொற்றை மறக்காமல் அணி அணி அணிஞ்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் பனிப்பொழிவு அதிகரிக்க போகுது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உயரழுத்தம் வட இந்தியா, குறி குறிப்பாக கொல்கத்தா, மேற்கு வங்கதேச நாடுகளை இப்போ மையம் கொண்டிருக்கிறது. அந்த உயரழுத்தம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகம் அருகே வரப்போகுது. அது எப்படின்னா, வடக்கே இருப்பது தெற்கு நோக்கி அந்தமான் மற்றும் தமிழகம், வங்கக்கடலில் வங்கக்கடல் முழுவதுமே ஆக்கிரமிக்க போகுது. ஏன்னா அந்த அளவிற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உயர் அழுத்தங்கள் கடுமையாக இருக்க போகுது. இதனால் பனிப்பொழிவு பிப்ரவரியில் அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தபடியாக வெப்பநிலை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் குறைவான ஒரு வெயிலாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமான கிடையாது. அடுத்து ஒரு அறுபது நாட்கள் அதாவது தெளிவாக சொல்ல போனால் பிப்ரவரி மாதம் இறுதி வரைக்கும், அதாவது இன்று இன்று முதல் பிப்ரவரி மாதம் இறுதி வரைக்கும் வெப்பநிலை நம்ம தமிழகம் முழுவதும் இதமாகவே பதிவாகும். குறைவான ஒரு வெப்பமாகவே வெயில் அடிக்கும். அதிகமான வெப்பம் என்பது மார்ச் மாதம் தொடங்கிய பிறகு தான் அதிகரிக்கும். மார்ச் ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அதிகமான வெப்பம் காணப்படும். ஆனால் கண்டிப்பாக வெப்பநிலை இந்த மாதம் அடுத்த மாதம் வரைக்கும் இதமான ஒரு வெப்பமாக தான் இருக்கும். அடுத்து மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து இப்போ உயரழுத்தம், அதாவது உயரழுத்தம் இப்போ வடக்கு இந்தியாவில் கொல்கத்தா அருகே மையம் கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சி இப்போ இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கிறது. ஸோ இதனால் ரொம்ப உயரழுத்தம் இப்போ வடக்கே தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்து முன்னேற்றம் அடையலாம், ஒரு ஒரு வாய்ப்பு தான். இருந்தாலும் இதை வந்து ஓரளவு முன்னேற்றம் அடைந்து கனமழை வரைக்கும் கொடுக்கலாங்க. கனமழை வரைக்கும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களும் அதிகபட்சம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்கள் வேணால் குறைவு தான். வட மாவட்டம் வடமேற்கு மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைக்கு மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வட உள் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வடக்கு மாவட்டங்கள், அதாவது கர்நாடகா எல்லையோர் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், மேட்டூர், அதே போல் ஈரோடு, இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா லேசான மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு. பரவலாக லேசான மிதமான மட்ட மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்கே தான். டெல்டா மாவட்டங்களில் அதிகபட்சம் கனமழைக்கு வாய்ப்பு. தென் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். அதாவது ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, மதுரை மாவட்டம், தென் மாவட்டம் முழுவதுமே கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை மறுநாள் முதல் படிப்படியாக படிப்படியாக மழை பொழிவு தீவிரமடையும் என்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. நாளைக்கெல்லாம் அறுவடை பணிகளை செய்யலாம். இன்றைக்கி இரவு டைம் இருக்குது. அடுத்து ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் நீங்கள் தொடர்ந்து அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யுங்க. மழை வந்து இடையூறு கொடுக்காது. ஆனால் இந்த முப்பது ஜனவரி முப்பது முப்பத்தொன்று பிப்ரவரி முதல் வாரம் ஒரு நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மழை வந்து திடீரென்று வரலாம். அது அந்த சுழற்சி குளிர்காற்று அந்த சுழற்சி இருப்பதனால எப்போ வேணுமானாலும் ஒரு கிளைமேட் திடீரென்று மாறும். ஏன்னா குளிர்காற்று வருவது திடீரென்று கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்தால் திடீரென்று புதுச்சேரி வரைக்கும் மழை கொடுக்கும். ஸோ இதான் நான் சொல்கிறேன். இந்த நாளை மறுநாள் முதல் அறுவடை விவசாயிகள் கவனமாக இருங்க. உங்களுடைய அறுவடை பணிகளை நீங்கள் இன்றைக்கி அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் முழுக்க இடைவெளி இருக்குது, மழையெல்லாம் வராது. நாளைக்கெல்லாம் முழுக்க இடைவெளி இருக்குது. நாளை வரைக்கும், நாளை இரவு வரைக்கும் நல்ல டைம் இருக்குது. எனவே அறுவடை பணிகளை டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், எல்லா மாவட்ட மக்களும் உங்களுடைய அறுவடை பணிகளை அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் இருக்குது, முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழையை வந்து இடையூறு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
அது ரொம்ப பாதிக்கும் மழையாக பெய்யுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கும் மழையெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. பாதிக்கும் மழையெல்லாம் மா வாய்ப்பு இல்லை. அது இல்லாமல் இப்போ வந்து என்ன பிரச்சனை கொடுக்கும்னா, இப்போ நம்ம அறுவடை பண்ணும்போது அறுவடை பண்ணுறோம். இப்போ அறுவடை பண்ணும்போது மழை வந்து என்ன ஆகும், அப்படியே நெல்லெல்லாம் ஒரு அப்படி நனைஞ்சிரும். இதுதான் இதை நான் சொல்கிறேன். அதாவது நெல் கண்டிப்பாக நனைஞ்சிரும். அறுவடை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நெல் கண்டிப்பாக நனையும். அதாவது இந்த ஜனவரி முப்பது, முப்பத்தொன்று, பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்குது என்பதனால அறுவடை பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இடையூறு கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் இருக்குது. நாளை வரைக்கும் இரவு வரைக்கும் டைம் இருக்குது. பெரும்பாலும் நாளை முடிச்சிடுங்க. பாதிக்கும் மழையெல்லாம் கிடையாதுங்க. பாதிக்கும் மழையெல்லாம் கிடையாது. அதிகபட்சம் மழை அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு பதினேழு சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அது எங்கே அதிகபட்சம் மழை பதிவாகும்னா தென் மாவட்டம் தென் கடலோர பகுதியில் அதிகபட்ச மழை பதிவாகும். டெல்டாவில் கூட அந்த அளவுக்கு ப மழை பதிவாகாது. டெல்டாவில் அதிகபட்சம் கனமழை தான். வட மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் மழை பதிவாகாது. தென் மாவட்டங்களுக்கு தான் அதிகபட்ச மழை பதிவு ஆகும் என தெரிகிறது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல் இங்கெல்லாம் கனமழை பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ராஜபாளையம், அதே போல் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவில்பட்டி, மேலும் இந்த பார்த்திங்கன்னா இந்த சிவகங்கை, ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இந்த தென் கடலோர பகுதியில் கனமழை விட்டு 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 பதிவாக வாய்ப்பு இருக்குது. கனமழை கண்டிப்பாக பெய்வதற்கு அதிக வாய்ப்பு தான். ஏன்னா அது வந்து ரொம்ப கீழே இருக்கும். இப்போ கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா டெல்டாவில் ஒப்பிடும்போது அது ரொம்ப கீழே இருக்கும். அதை விட இலங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கெல்லாம் மிக கனமழை. இலங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக கனமழை கண்டிப்பாக கூடியது இருக்கும். இலங்கைக்கெல்லாம் மழை உறுதி. எந்த ஒரு சிஸ்டம் இப்போ வந்துச்சுன்னா பார்த்தா இல இலங்கையில் தொற்றும். அடுத்தது வரக்கூடிய சிஸ்டம் இலங்கை வரைக்கும் தொடும். எனவே இலங்கையெல்லாம் ஈஸியாக டச் பண்ணுறோம் என்பதனால் இலங்கையில் அதிகமான ஈரப்பதம் காற்று நுழையும். குளிர்காற்று ஓரளவு நுழையும் என்பதனால் இதில் பெரும்பாலும் ஈரப்பதம் காற்று தான் இலங்கையில் நுழையும். இதனால் அந்த தென் தென் மாவட்டம் தெற்கு பகுதி, டெல்டாவுடைய தெற்கு பகுதி, அதாவது வேதாரண்யம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இந்த தெற்கு பகுதி, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை இங்கெல்லாம் ஈரப்பதம் காற்று வரும் என்பதனால் விட்டு விட்டு கனமழை பதிவாகும். இலங்கைக்கெல்லாம் மிக கனமழை உறுதி. தென் மாவட்டம் தென் கடலோர பகுதியில் தான் அதிகபட்ச மழை பதிவாகுங்க. நன்றிங்க. எனவே வட மாவட்டங்களுக்கும் வடக்கு மாவட்டங்களுக்கும் மிதமான மழை மட்டுமே அதிகபட்ச மழை பதிவாகும். எனவே உங்களுடைய அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யுங்க. நாளை மறுநாள் கொஞ்சம் மழை வந்து இடையூறு கொடுக்கும். நன்றிங்க.